வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஐந்து மூன்று நான்கு ஐந்து இரண்டு. மதம் இந்து. வயது இருபத்தெட்டு. படிப்பு எம்சிஏ. ராசி தனுசு. நட்சத்திரம் பூராடம். லக்கணம் சிம்மம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு எட்டு ஒன்பது ஆறு ஏழு. மதம் இந்து. வயது முப்பத்திரண்டு. படிப்பு எம்பிபிஎஸ். ராசி கன்னி. நட்சத்திரம் உத்திரம். லக்கணம் மேஷம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் எண்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஏழு எட்டு. மதம் இந்து. வயது முப்பத்தைந்து. படிப்பு பிஇ. ராசி மேஷம். நட்சத்திரம் அஸ்வினி. லக்கணம் விருச்சிகம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் மூன்று எட்டு ஏழு பூஜ்ஜியம். மதம் இந்து. வயது இருபத்தொன்பது. படிப்பு இப் காம். ராசி கன்னி. நட்சத்திரம் சித்திரை. லக்கணம் விருச்சிகம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.